வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பேச இருக்கிறோன்னா, க எப்போவுமே பேசுகிற தம்பி ஒருத்தர் இருக்கார். அவர் பேரை நம்ம பதிவு பண்ண விரும்பலை. அந்த தம்பியை வந்து நேரடியாக அந்த தம்பினே முடிச்சுக்குப்போம். அவர் வந்து ட்விட்டரில் ஒரு காணொலி பார்த்துருந்தேன். அந்த காணொலியில் அவர் என்ன பதிவு பண்ணியிருக்காருன்னா, ச தாய் வந்து சிரித்து பேசி பேசிட்டான்னு சொல்லிட்டு வன்மத்தை கக்குறாங்கன்ற மாதிரி ஒரு பதிவு போடுறாரு. உண்மையாகவே அந்த தாயை யாருமே வந்துட்டு எதுவுமே சொல்லணுன்ற நோக்கத்தில் சொல்லலை. அவங்க சிரித்து பேசுனதுக்காகவும் எதுவும் சொல்லப்படலை. எந்த அடிப்படையுமே இல்லாமல் ஒரு நடிகரை விஜய் முதல்வர் ஆகணும் அப்படின்ற அந்த ஒரு வரியை சொன்னது தான் மக்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சே தவிர, அந்த தாய் சிரித்ததுனாலும் தாய் இழந்து சிரிச்சா அப்படின்ற எந்த நோக்கத்துக்காகவும் அதெல்லாம் சொல்லப்படலை. அடிப்படையில் அவங்க ரசிகராக போய் அந்த குழந்தைங்களோட வந்து அந்த கூட்டத்தில் விஜயை பார்க்கறதுக்கு போயிருக்காங்க. போன இடத்துல ஒரு எதிர்பாராத ஒரு அசம்பாவிதம் நடந்துடுச்சு, துயர சம்பவம் நடந்துடுச்சு, அந்த குழந்தை இறந்துட்டாங்க. அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த துயரத்தில் தமிழ்நாடு இல்லை, உலக தமிழர்கள் கொண்டே துயரத்தில் தான் இருக்காங்க. அது வலியோடு இருக்காங்க. என்னடா இப்படி இருக்காங்களேன்ற அந்த வலியோட தான் எல்லாருமே அவங்கள பார்க்குறாங்க. யாருமே அந்த தந்தையையும் தாயையும் வந்து இழிவுபடுத்தணுன்ற நோக்கத்தில் எதுவுமே சொல்லப்படலை. அடிப்படையில் இவ ஒரு ரசிகராக போனவங்க அந்த பணம் வந்த பிறகு சொல்லப்பட்ட வார்த்தையாக பார்க்கப்பட்டதுனால விஜய் முதல்வராக வரணும்னு சொல்லும்போது இது திட்டமிட்ட ஒரு திட்டமிட்ட செயலாக தான் எல்லாரும் பார்வையிலையும் தெரிஞ்சது. அது திட்டமிட்டபடி தான் நடந்திருக்கிறதும் எல்லாருக்குமே தெரியும். அந்த மக்கள் யாருமே வந்து விஜய் வந்து முதல்வராக வரணுன்ற எண்ணத்துலலாம் வந்து அந்த கூட்டத்துக்கும் வரல. இந்த நிமிடம் வரும் அந்த சிந்தனையில் இல்லை. எல்லாமே வந்துட்டு ஒரு போலி பிம்பத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. அந்த போலி பிம்பத்தை உருவாக்குறதுல ஒரு சில தமிழ் தேசியவாதிகள் என்று சொல்லிக்கொண்ட ஒரு சில ஊடகங்கள் இன்று தமிழக வெற்றி கழக ஊடகமாக மாறிடுச்சு. அந்த ஊடகமாக மாறிக்கொண்டு அவர்கள் துணை நின்றுருக்கு. அவர்களை யார் இயக்குவதுன்றதும் நமக்கு அப்பட்டமாக தெரியும். தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவாக இருக்கிறவங்க அதிமுகவை சார்ந்த சிலர் ஆதரவு கொடுத்து அவர்களை இயக்குறாங்கன்ற தகவலும் நமக்கு வருது. அதெல்லாம் உண்மையாக பொய்யான்றதோட அந்த தகவல் வருது. அது உண்மையாகவும் கூட இருக்கலாம். அது அவங்க நிலைப்பாடு, அவங்க அதிமுக வரணும்னு நினைக்கிறாங்க. இது ஒரே ஐடியா என்ன, எதற்காக இந்த பதிவு வருதுன்னா, அந்த தாய் இழந்த இந்த நாற்பத்தி ஓரு உயிர்கள் இழப்பை சேர்ந்த இழப்புக்கும் இரண்டாயிரத்தி ஒன்பது நடந்த ஈழப்படுகொலை சார்ந்த அந்த இழப்புக்கும் ஒரு உதாரணம் எடுத்துக்காட்டு மாதிரி தலைவர் இறப்பு செய்தி வந்த அந்த நாளிதழை காட்டி பேசுனது தான் நமக்கு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுக்குது. எதை எதோட சேர்க்கணுன்ற ஒரு அடிப்படை புரிதல் இல்லையா? அது ஈழத்தில் நடந்தது வந்து ஒரு இனப்படுகொலை, ஒரு போர். அந்த போரில் தன்னுடைய மக்களை இழந்த, இன்னி வரைக்கும் இழந்து வாடிக்கொண்டிருக்கிற உலக தமிழர்களும் தமிழக தமிழர்களாகட்டும் எல்லாருமே வந்து அந்த இழப்பு ஈடுகட்ட முடியாது. அந்த இழப்புல நடந்தவங்களை பார்த்தவங்க இப்போ இதில் வந்துட்டு கத்திட்டு கிடக்குறாங்கன்ற மாதிரி இழிவுபடுத்தி பேசுறது வந்து எந்த விதத்தில் சரியா இருக்கும்? எதை எதோட ஒப்பிடணுன்ற ஒரு அடிப்படை அறிவு இல்லையான்றது தான் நம்ம கேட்குறோம் அந்த தம்பிக்கு. ஆஹ் ஏதோ எது வேணாலும் பேசலாம், எல்லாத்தையுமே நம்ம பார்வையாளர்கள் பார்ப்பாங்க, நாம் எல்லாத்தையுமே எல்லாம் தெரிஞ்ச, எப்படி சொல்றதுன்னா எல்லாமே தெரிஞ்ச நபர்னா அப்படின்ற மாதிரி இரண்டாயிரத்தி ஒன்பதுல என்ன தெரிஞ்சிருக்கும் உனக்கு அப்படின்றதானே கேட்க தோணுது. அந்த நாளிதழோட புகைப்படத்தை வச்சுக்கிட்டு அதை கொண்டு வந்து போட்டுட்டு அன்றிலிருந்து இன்று வரை அப்படின்ற மாதிரி எதை காட்ட முற்படுற நீ?
ஆ தமிழ் தேசியம் பேசுகிறவங்க இப்படி பண்ணுவாங்களான்ற மாதிரி தமிழ் தேசியம் பேசுகிறவங்க வந்து அவங்களை இழிவுபடுத்துற மாதிரி வந்துட்டு ஒரு குற்றம் சாட்டுற, அந்த குற்றத்தை வந்துட்டு வெளிப்படையாக இவங்கன்ற மாதிரி காட்டாமல் பொது தளத்தில் பேசுகிற மாதிரி பேசுகிற, அப்பட்டமான ஒரு கீழ்த்தரமான ஒரு அரசியலை முன்வைக்கிற அந்த இடத்துல. அந்த தாய் சிரிச்சதெல்லாம் யாருமே எதுவுமே சொல்லலை. வலிகள் மனதில் இருக்கும், வெளியே புன்னகைக்க தான் ஒரு தவறு கிடையாது. அவங்க சொன்ன ஒற்றை வார்த்தை, விஜய் முதல்வராக வரணும், அவர் வருவார், அவர் வருவார். அவங்க என்ன ஒரு நம்பிக்கை இல்லைன்னா, நமக்கு நம்ம இழந்துட்டோம், இழந்த இறப்பு பிள்ளைங்க கிடைக்க போறதில்ல, அவங்க சொன்ன வார்த்தைக்கு அந்த இழப்பீடு தொகை கொடுத்துட்டாங்க அப்படின்ற ஒரு ஒரு எண்ணத்தில் வெளிப்பாடு. சரி, நமக்கு ஒரு நன்மை நடந்துடுச்சு, அவர் அவருடைய எண்ணமா அவர் முதல்வராக வரணுன்ற ஒரு நோக்கத்துல வராரு, தமிழக வெற்றி கழகமா ஒரு அரசியல் எடுத்து முன்வைக்கிறாரு. ஒரு தொகையை கொடுத்ததுக்காகவாவது ஒரு ஆறுதலுக்காக சொல்லி இருக்கலாம். அது வந்து ஒரு இயல்பு, மனிதன் யதார்த்தம். அது சொல்றது அவங்க முதல்வராக வரணுன்றது அது பார்வையில, மக்களோட பார்வையில அது தவறாக தான் தெரியும். அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த விமர்சனத்தை வந்துட்டு கடந்து போகலாம். அவங்களுக்கு அது கடந்து போக முடியலைனாலும் அது அவங்களுடைய மனநிலை, காலப்போக்கில் அது சரியா போயிடும். ஏன்னா மக்கள் அந்த ஒரு பிரச்சனையே தொடர்ந்து பேச போறது கிடையாது. ஒரு பிரச்சனைக்கு அடுத்த பிரச்சனை அடுத்த பிரச்சனை அவ்வளோதான் போய்கிட்டே இருக்கும். ஆனால் அது அதை வச்சு அரசியல் செய்ய ஒரு காணொலி போடுறது தெரியுமா? ஈழத்தில் நடந்த அந்த படுகொலை சார்ந்ததையும் இந்த குழந்தைகளை இறப்புக்கு இழிவா பேசுறவங்க ரெண்டு பேருமே அதையும் பார்த்தவங்க இதையும் பார்த்தவங்க அப்படின்னு எதை நீ மையப்படுத்தி பேசுறேன்னு தெரியல. அந்த இழப்புன்றது ஒரு இனத்திற்கான போர்ல நடந்த இழப்புகள். தன் தன்னுடைய இனம் வந்து எப்படின்னா தனியா ஒரு ஒரு சா எப்படி சொல்றதுன்னா ஒரு நாட்டை அடைந்துட மாட்டோமான்ற இயக்கத்தில் இருந்து இழந்து நின்ற உறவுகள் அது. அது ஈழத்தில் நடந்த மிகப்பெரிய ஒரு வரலாற்று சா வரலாற்று நிகழ்வு. அது எப்படி சொல்ல, அந்த அந்த சம்பவத்தையும் இந்த சம்பவத்தையும் நீ நீ ஈடா பேசுறதே அப்பட்டமான ஒரு தற்கூரியோட தற்கூரி, நீ தான் மிகப்பெரிய தற்கூரியா இருப்ப. இந்த மாதிரி முதல்ல பேசுறதை கொஞ்சம் நிறுத்திக்க. எதற்கு எடுத்தாலும் ஒரு கண்டென்ட் கிடைக்கலன்னா உடனே உடனே அந்த இதையும் இதையும் சேர்க்கிற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க. தமிழ் தேசியத்துலேருந்து வெளிப்பா வெளியே வர மாதிரி தானே இருக்க. அப்படி இருக்கும்போது ஏன் இந்த மாதிரி பேசணும்? அந்த ஒரு பதிவை சொல்ல தான் நான் இந்த பதிவே சொல்லப்பட்டது. அந்த தாய்க்கு வந்து நானும் ஒரு விதத்தில் சொல்லிக்கிறேன், உங்களை இழிவுபடுத்தணும்னு கண்டிப்பாக யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அவர் தந்தை அவர் ஒரு காணொலி பேசியிருந்தார். அந்த தந்தை காணொலியை நான் பார்த்துருந்தேன். அவரும் மிகவும் வருத்தப்பட்டார். எங்களை ரொம்ப கொச்சையாக பேசுகிறாங்க, எங்களை இழிவுபடுத்துகிறாங்க, நான் வந்துட்டு சிபிஐ விசாரணைக்கெல்லாம் போவேன், நான் விட மாட்டேன், இதுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஐயா, உங்களை யாருன்னா தூண்டி விட்டுறாங்கன்னா தயவு செஞ்சு அவங்கள நம்பாதீங்கன்னு தான் நாங்கள் இந்த இடத்துலையும் சொல்லுவோம். உங்களுக்கு நடந்த இழப்பு கண்டிப்பாக அந்த இழப்பை வந்து ஈடுகட்ட முடியாது. உங்களுக்கான ஒரு இழப்பீடு கொடுத்துருக்கிறது வந்து அடுத்த கட்டமாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை தொடர்ந்து போகிறதுக்காக தான். மற்றபடி இவங்களை நம்பி வந்துட்டு நீங்கள் பெருசாக இந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போகாதீங்க. பிள்ளைகள் இழந்த வழியோடு இருக்கிற நீங்கள் அந்த வழியிலேருந்து வெளியே வந்து நீங்கள் ஒரு நல்ல வாழ்க்கையை தொடங்குங்க. அந்த அந்த அம்மாவும் வந்து நல்லா இருக்கணுன்றதை நம்ம கேட்டுக்கிறோம். மற்றபடி வந்து இந்த ஈன அரசியல் செய்கிற இவங்களை நம்பி எல்லாம் நீங்கள் வந்து வெளியே வந்து பேசாதீங்க. ஏன்னா இழந்துட்டீங்க, இழந்ததை இழப்பு கிடைக்க போகிறதில்ல. அந்த அதை வச்சு ஒரு அரசியல் பண்ண நினைச்சாங்கன்னா தயவு செஞ்சு அந்த அரசியலில் நீங்கள் சிக்க வேணாம். தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த கூட்டத்துக்கு போய் ஒரு இழப்பு, மிகப்பெரிய இழப்பை வந்து நீங்கள் சந்திச்சிட்டீங்க. அந்த இழப்புலேருந்து மீண்டு வரணும்னா இந்த இந்த அரசியல் தளத்திலிருந்து நீங்கள் வெளியே இருந்தால் தான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா உங்களை வச்சு ஒரு மிகப்பெரிய அரசியல் செய்யும் இந்த எந்த கட்சியாக இருக்கட்டும், தமிழக வெற்றி கழகமாக இருக்கட்டும், ஏன்னா அவங்க வந்து திரும்ப உங்களை பார்க்க வரேன்னு சொல்லுவாங்க, ஒரு கூட்டம் வர இந்த மாதிரி எண்ணத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு நீங்கள் ஒரு சாதாரண வாழ்க்கையை நல்லபடியாக முதல்ல வாழுங்க. கொஞ்ச நாள் அந்த வாழ்க்கைக்கு போனால் தான் நடந்த சம்பவத்துலேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க. மற்றபடி ஒன்றும் இல்லை. இந்த கடைசியாக சொல்லிக்கிற இந்த தம்பிக்கு ஏதாவது பேசணுன்ற பேரில், எ எதனா ஒரு கண்டென்ட் கிடைக்கணுன்ற பேரில் ஒரு கீழ்த்தரமான அரசியலை பண்ண வேண்டாம்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.